கர்ணன் எனும் மகாபாரத கதாபாத்திரம் பலருக்கும் ஊக்கமாக இருக்கின்ற பெரும் உருவம். அவன் வாழ்க்கை முழுவதும் சந்தித்த விரோதங்கள், துன்பங்கள், தள்ளுபடிகள் அனைத்தையும் தாண்டி தன் தர்மத்தையும் மரியாதையையும் காப்பாற்றிய விதம் மிகச் சிறப்பானது. இங்கே கர்ணனின் ஊக்கமளிக்கும் சில வார்த்தைகள். ஒன்றாவது, வாழ்க்கையில் மரியாதை என்பது பிறரால் தரப்படுவதல்ல, நாமே அதை பெற முயற்சிக்க வேண்டியது. இரண்டாவது, உண்மையான வீரன் யாரெனில் அவர் எதிரிகளை வெல்லும் முன் தன் பயங்களை வெல்லக் கற்றுக்கொள்கிறான். மூன்றாவது, நான் சூரியனின் மகன், என் ஒளியை யாராலும் மறைக்க முடியாது. நான்காவது, இருப்பது இல்லை என்றாலும் தருவது என் இயல்பு. ஐந்தாவது, நான் பிறந்த இடம் என்னவாக இருந்தாலும் என் நெஞ்சம் அரசனுடையது. ஆறாவது, நீ குறைவானவன் அர்கினவன் என ஒருவர் கூறினால் நீ நிரூபிக்க வேண்டியது நீ அதற்கு மாறானவன் என்பதை. இவை உண்மையில் கர்ணனின் வாழ்க்கையின் பிரதிபலிப்புகள். ஒவ்வொரு மனிதனும் தன் பிறப்பை அல்ல, தன் செயல்களை வைத்து உயர முடியும் என்பதற்கான நம் முன்னோடி. இதனை போன்ற கதைகளை கேட்க நமது மாவீரன் யூடியூப் சேனலை Subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.